பெரு நாட்டில் இல்லாத ஒரு கற்பனையான நகரம் பெய்ஜிங்கில் ஈஃபில் டவர். இதை கேட்கவே வினோதமாக இருக்கலாம். ஆனால் சாட்ஜிபிடி போன்ற கருவிகளை பயன்படுத்திய பயனர்கள் தங்கள் பயண திட்டங்களுக்காக இப்படிப்பட்ட யோசனைகளை பெறுகிறார்கள். இல்லாத ஊருக்கு வழி சொன்ன ஏஐ, பயண திட்டமிடல்ல ஏஐ என்ற ஆபத்தான பிழைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். எவாலுவேஷன் ட்ரெக்ஸ் பெரு நிறுவனத்தின் நிறுவனரும் மற்றும் இயக்குனருமான மிகுவல் ஏஞ்சல் கொங்கோரா மேசான்றவர் பெருவுண்ட கிராமப்புற நகரம் ஒன்றில் இருந்து ஆண்டிஸ் மலைத்தொடருக்கு ஒரு நடைப்பயணத்துக்கு தயாராகி கொண்டிருந்த போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது என்னன்னா, வழிகாட்டி இல்லாத ரெண்டு சுற்றுலா பயணிகள் ஹிமாண்டேயின்ற புனித பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிற ஒரு இடத்துக்கு பயணிக்க போறதாக பேசி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் மேசாவுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் காட்டியிருக்கிறாங்க. அதில் உறுதியாக எழுதப்பட்டு தெளிவான அடைமொழிகளில் நிரப்பப்பட்டதாக ஒரு தகவல் இருந்திருக்கு. ஆனால் அது உண்மையானது அல்ல. ஹிமாண்டேயின்ற புனித பள்ளத்தாக்கு என்ற ஒரு இடமே இல்லைன்னு கொங்காரா மேசை குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த பேர் எந்த தொடர்புமே இல்லாத ரெண்டு வார்த்தைகளோட கலவையாக இருந்திருக்கு. எந்த வழிகாட்டியோ அல்லது சேருமிடமோ இல்லாமல் இல்லாத ஒரு நகரத்தை தேடி சுமார் $160 செலவிட்டிருக்கிறாங்க இந்த இரண்டு பயணிகளும். மேலும் இந்த அப்பாவித்தனமான தவறுகள் பயணிகளோட உயிருக்கே ஆபத்தாக அமைந்திருக்கலாம்னு அந்த கொங்கேரா மேசா வலியுறுத்தியிருக்கிறாரு. நாங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும் போது அந்த பயணத்தினுடைய காலநிலை, அதனுடைய பாதைகள், அதனுடைய உயரம் மற்றும் எல்லாத்தையுமே திட்டமிட வேண்டும். ஒரு படத்தையும் பெயர்களையும் இணைத்து ஒரு கற்பனையை உருவாக்குகின்ற சாட்ஜிபிடி போன்ற ஒரு செயலியை பயன்படுத்தும் போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். மிக சில ஆண்டுகளாகவே சாட்ஜிபிடி, மைக்ரோசாஃப்ட் கோபைலட் மற்றும் கூகுள் ஜெமினி போன்ற செயற்கை நுண்ணறிவு ஏஐ கருவிகள் வேடிக்கையாக பயன்படுத்தப்படுவதில் இருந்து மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுடைய பயண திட்டமிடலில் ஒரு பகுதியாக இதை பயன்படுத்தி வருகிறாங்க. ஒரு கணக்கெடுப்பின்படி சர்வதேச பயணிகளில் 30% பேர் தங்களோட பயண திட்டமிடலை இப்போது இருக்கிற ஜெனரேட்டிவ் ஏஐ கருவிகள் மூலமாகவும் வாண்டர் பிளான், லைலா போன்ற பிரத்யேக பயண ஏஐ தளங்களையும் பயன்படுத்துகிறார்கள். இந்த பயன்பாடுகள் சரியாக செயல்படும் போது மிக மதிப்புமிக்க பயண உதவி குறிப்புகள் வழங்கியிருக்கக்கூடும். ஆனால் இது சரியாக செயல்படாத போது இது மக்களை சில விரக்தி அளிக்கிற அல்லது ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு இட்டு செல்கின்ற சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு கணிப்பீட்டின்படி பயண திட்டமிடலுக்காக ஏஐ கருவிகளை பயன்படுத்துகிறவர்களில் 37% பேர் அவற்றால் போதுமான தகவல்களை வழங்க முடியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. 33% பேர் ஏஐயால் உருவாக்கப்பட்ட பரிந்துரைகளில் தவறான தகவல்கள் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிக்கல் எல்லாமே ஏஐ தன்னோட பதில்களை உருவாக்குற விதத்தில் இருந்து தான் எழுகிறது.
ChatGPT போன்ற நிரல்கள் உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய அல்லது பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குறது மாதிரி தோன்றினாலும் தகவலை கொடுக்கிற விதத்தில் அது உங்களுக்கு உண்மையை சொல்கிறதா என்பதை உங்களால் ஒருபோதுமே உறுதி செய்ய முடியாததாகவும் இருக்கிறது. ஏன்னா ஏஐ திட்டமிடலுக்கு பயண ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள் அல்லது சமய குறிப்புகள் இதற்கிடையில் இருக்கிற வித்தியாசங்கள் அல்லது வேறுபாடுகள் அதுக்கு தெரியாது. அதற்கு வார்த்தைகள் மட்டும்தான் தெரியும். எனவே அது உங்களுக்கு சொல்லும் வார்த்தையை நாங்கள் உண்மைன்னு உணர்ற வகையில் அது உங்களுக்கு வார்த்தைகளை தொடர்ந்து தந்த வண்ணம் இருக்கின்றது. அதில் இருந்து தான் அடிப்படை பிரச்சனைகள் பலவும் எழுகின்றன. சில நேரங்களில் முற்றிலும் துல்லியமான தகவல்களையும் இந்த ஏஐ கருவிகள் வழங்குகின்றன. மற்ற நேரங்களில் ஏஐ கருவிகளில் தகவலை பெறுகிறது வெறும் கற்பனையால் உருவாக்கப்பட்டவையாக இருக்கிறது. இதை ஏஐ வல்லுநர்கள் ஹலுசினேஷன் அழைக்கிறாங்க. இது சில நேரங்களில் பிழையான தகவல்களை வழங்குறது தான் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாங்க. உதாரணமாக பெய்ஜிங் நகரில் ஈபிள் டவர் இருக்கிறதுன்றது ஒரு பொய்யான தகவலாக வந்திருந்தது. மலேசியாவில் கேபிள் கார் இல்லாத இடத்துக்கே ஒரு தம்பதியை கூட்டிக்கிட்டு போனது. இந்த மாதிரி சில சம்பவங்கள் இதற்கு முன்னரையும் இந்த ChatGPT போன்ற ஏஐ தளங்களால் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் ஏஐ நிரல்கள் தங்களோட கற்பனைகளையும் உண்மையான பதில்களையும் ஒரே மாதிரி வழங்குறதுனால எது சரியானது எது கற்பனையானதுன்றதை வேறுபடுத்தி பார்க்கறதுன்றது பயனர்களுக்கு பெரும்பாலும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. உதாரணமாக இமாண்டேயின்ற புனித பள்ளத்தாக்கு விவகாரத்தில் கூட ஏஐ செயலி அந்த பகுதிகளுக்கு பொருத்தமாக தோன்றுகின்ற சில வார்த்தைகளை ஒன்றாக சேர்த்திருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. தற்போது ஏஐ பயனாளர்களுக்கு அதனுடைய தகவல்களை வழங்குகிற விதத்தில் கட்டுப்பாடுகள் என்ற முயற்சிகளும் நடந்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் பல முன்மொழிவுகளை முன்வச்சிருக்கிறாங்க. ஒரு விடயம் ஏஐயால் மாற்றப்பட்டதா அல்லது உருவாக்கப்பட்டதா என்பதை பார்ப்பவர்கள் அறிந்து கொள்றதுக்காக வாட்டர்மார்க்குகள் அல்லது பிற தனித்துவமான அம்சங்களை சேர்ப்பது பற்றி தான் இந்த முன்மொழிவுகளை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு கடினமான சவாலாகவும் அமையும். இந்த வகையான விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்தால் ஏஐயால் உருவாக்கப்பட்ட படங்கள் அல்லது காணொளிகளை கண்டறிகிறது பயனர்களுக்கு எளிதானதாக இருக்கும். உரையாடலில் நடுவில் ஒரு ஏஐ சாட்பாட் வரும்போது புதிய விதிகள் உங்களுக்கு உதவுறதுக்கு வாய்ப்பாக இருக்காது. நீங்கள் ஏஐயை பயன்படுத்த போகிறீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கொள்றதுக்கு ஒரே வழி நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறது தான். ஏஐ கருவி உங்களுக்கு சரியானதாக தோன்றின பரிந்துரைகளை வழங்கினாலும் மீண்டும் மீண்டும் அது சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமை. இறுதியில் ஏஐ தகவலை சரிபார்க்க செலவழிக்கிற நேரமும் சில சமயங்களில் பாரம்பரியமாக நீங்கள் ஒரு பயண திட்டமிடலை எடுக்கிற நேரமும் ஒரே மாதிரி அமையலாம். ஆனாலும் அதை சரிபார்க்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.